ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. எனக்கு நன்றி செலுத்த வருவாயா தங்கமே? உன் வாழ்க்கை வசந்தமாக போகிறது. கண்மணியே, முழுவதுமாக கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். கண்மணியே, எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியதுதானே. எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சிறியதுதானே. எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி கூட சிறியதுதான். இவ்வளவு சிறிய சாவியை வைத்து எவ்வளவு பெரிய வீடை திறந்து விடுகிறாய். வாழ்க்கையும் அதே மாதிரிதான் தங்கமே. உனக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சின்ன மாற்றமோ சின்ன தீர்மானமே போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதே இல்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளை நான் அனுமதிப்பதே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ வணங்கும் தெய்வத்திற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. பிறந்து விட்டால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். சிலரை வறுமையால் சோதிக்கிறது, சிலரை நோய் நொடியால் சோதிக்கிறது, சிலரை கடன் தொல்லைகளால் சோதிக்கிறது. ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் நமக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று. கொஞ்சம் திரும்பி பார்த்தால் புரிய வரும், மற்றவர்கள் நம்மை போன்றோ நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள் என்று. நீ உனது குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து இருக்கிறாய் தங்கமே. எத்தனையோ பேர் தமது உறவுகளை இழந்து தவிக்கிறார்கள். நீ இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு நன்றி செலுத்து என்றுதான் சொல்கிறேன். நீ உனது தொழிலை நோக்கி செல்கிறாய். எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் அலைகிறார்கள். இப்போதும் கூட சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு நான் நீ இப்போது இருக்கும் வாழ்க்கைக்கு நன்றி செலுத்து. கண்மணியே, தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை அடையும் வரை. நிச்சயமாக உன் வாழ்வில் விடியல் விடியட்டும். முகமலர்ச்சியோடு இரு, எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை வளமாகிவிடும் தங்கமே. இது உன் தாயின் சத்திய வாக்கு. கண்மணியே, நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் யார் மீதும் ஆசை வைக்காதே, எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தப்பில்லை. உறவுகளை மட்டும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசிவிடாதே, ஏளனமாக பேசிவிடாதே. நீ பார்ப்பது அனைத்தும் மாயைதான்.
விட்டு சென்றவர்களை நீ தோடி தேடி போக தயாராக இரு, தப்பில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க மட்டும் நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை தங்கமே. நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். மற்றவர்கள் செய்யும் தவறை பார்த்து நீயும் திருத்திக் கொள்ளாவிடில். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக மன்னித்து அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது எனது பிள்ளையாக செய்திருக்கிறேன். அறிந்து செய்தாயோ அறியாமல் செய்தாயோ நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும். உன்னிடம் நான் எத்தனை முறை கூறியிருக்கிறேன், உன்னை விட்டு எந்த சூழலிலும் இந்த வாராகித்தாய் விலக மாட்டேன் என்று. என் பிள்ளை எந்த தவறு செய்தாலும் அதை அவர்களுக்கு புரியும்படி கூறுவேன். அவர்களை விட்டு நான் விலக மாட்டேன். சேற்றில் கல் எறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கும் கரை உண்டு, ஆனால் அதற்கு உயிர் இல்லை. அதை போலவேதான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கும் உயிரில்லை. ஆனால் நீ அதை பெரிதாய் எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோல் படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாத நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பதை உனக்கு தெரியும். அதுபோல் தான் உன் எல்லா பிரச்சனைகளிலுமிருந்தும் வெளிவர சோகம் கவலை இருந்து நகர்ந்து போ. அப்போது அது உன்னை பாதிக்கவே செய்யாது. உனக்கு எல்லா பிரச்சனையிலிருந்தும் நிச்சயம் விடுபட்டு விடுவாய். உனக்கு எல்லாம் சுகமாகிவிடும். உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். சும்மாவா தங்கமே, உன் அத்தனை பிரார்த்தனையும் நிறைவேறிவிடும். உன் தாய் நான் உன்னுடன் இருக்கப் போகிறேன் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய் தங்கமே. என் செல்வமே, உன் கையில் தருவேன் என்று சொன்னதை எப்படி உனக்கு தராமல் போவேன் என்று ஏன் நினைக்கிறாய்? உனக்கு நான் கொடுத்த ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு நிலைத்து காக்கும்படிதான் உனக்கு அருளுவேன். இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்பட போகிறது இன்று. அந்த அந்த நாள் கண்களில் நீருடன் நன்றி கூறுவாய் என்னை தேடி வந்த அது இன்றைய நாளாகத்தான் இருக்கும். உனக்காக இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். என் தங்கமே, உன் மனம் விரும்பிய வாழ்விற்கான வழியையும் உன் வாழ்வில் வெற்றிக்கான வழியையும் என்று தந்து விடுவேன். செல்வமே, நீ நினைப்பதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத் துவங்கும். நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் எப்போதும் மிக முக்கிய தேவையாக இருப்பதே உன்னுடைய நிதானம் மட்டும்தான். உன்னுடைய வாழ்வில் எது நடந்தாலும் உடனே நீ உன்னுடைய நிதானத்தை இழந்து விடுகிறாய். உடனே பதட்டமோ பயமோ உன்னை தொற்றிக் கொள்கிறது. இந்த பதட்டமான சூழ்நிலையில் உன்னுடைய மூளை சிந்திக்கும் செயலை இழந்து விடுகிறது. ஒரு சில நேரம் திக்கு தெரியாத காட்டில் இருந்தது போல் ஆகிவிடுகிறாய். அந்த சூழ்நிலையில் எவ்வாறு சமாளிப்பது, அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திணறி விடுகிறாய்.
இப்போது நான் சொல்வதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்வில் நீ நிதானத்தை இழக்கும் வரை வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் இல்லை. இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு திறமை உண்டு. உனக்கும் திறமை உண்டு தங்கமே. உன்னிடம் உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிடாதே. என்னால் இது முடியுமா என்ற எடுத்த எடுப்பிலேயே எதை கண்டும் பயப்படாதே. உன்னுடைய உணர்வுகள், எண்ணங்கள், பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை விரும்பியோ வெறுத்தோ தீவிரமாக வட்டமிடுகிறதோ அதுவே உனக்கு வேண்டியதை பற்றி தீவிரமான உணர்வோடு சிந்தித்து பேசு, சிந்தித்து விரும்பி பேசு. நீ நினைத்தது விரைவில் நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ அடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவர்தான் வெளியில் நின்று விமர்சிப்பனை விட மேலானவன் அல்லவா? ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாது என்றுதான் சொல்வார்கள். எனவே அப்படி சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டு போகட்டும். அவர்களிடம் நீ காது கேட்பதவரை இருப்பதை சில நேரங்களில் பொருத்தமானது, நல்லது. உன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டால் நீ உட்கார்ந்து விடுவாயா? உன்னால் முடியும் என்பதால் தான் மாறாகச் சொல்கிறார்கள். உன்னை நன்றாக இருக்க விடவே மாட்டார்கள் எதிரிகள், எதிராளிகள், எதிரில் இருப்பவர்கள். அவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, பகைவர்களாக இருந்தாலும் சரி. உன்னுடைய வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி நிச்சயம் உனக்காகத்தான், உனதாகிவிடும் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. இந்த நிலை கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது. நீ எல்லா செல்வ வளங்களும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நல்லதொரு வாழ்க்கையை நான் உனக்கு தந்துவிட்டேன். நீ வாழ்ந்து பார்க்கும் போதே அதில் பல சோதனைகளை தந்து விட்டேன். சிறகுடிந்து விழுந்த போதே தாங்கி பிடித்து கொண்டேன். உன்னுடைய உள்ளம் தெளிந்த போது அதனிலும் இந்த வாராகி தாய் தெரிந்திடப் போகிறேன். நீ உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். உன்னுடைய பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறிவிடும். இந்த தாய்க்கு நன்றி சொல்லவா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.